இந்த கல்யாண சந்தை இருக்கு பாத்தீங்களா? இந்த கல்யாண சந்தையில பாத்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளைங்க அத்தனை பேரும் வில்லன் தான்.
அது எப்படி?
ஆமாங்க, பொண்ணை பார்த்துட்டு வந்துடுவான். அந்த பொண்ணு நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணான்னு விசாரிக்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்புவான்.
ஓ.
அதுக்கப்புறம் பாருங்க, என் படிப்பு, நான் டாக்டரா இருக்கேன், நான் இன்ஜினியராக இருக்கேன், நான் ஐடி முடிச்சிருக்கேன், நான் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், நான் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், எனக்கு ரேட்டு இவ்வளவு அப்படின்னு அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி விடுறவனே மாப்பிள்ளை தான். இந்த வரதட்சணை கொடுமையே மாறணுங்க. அதைத்தான் ஒரு குடும்பத்தில், கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்தில் பாடினாங்க. எல்லாரும் சேர்ந்து பாடுபட்டு ஒரு 8 பவுனையும் சேர்த்து வச்சோம், எல்லாரும் சேர்ந்து பாடுபட்டு ஒரு 8 பவுனையும் சேர்த்து வச்சோம், 10 பவுன் கேட்டு ஒருத்தன் பாதியில் ஓடிட்டானே. சட்டமும் திட்டமும் போட்டாங்க. என்ன ஆச்சு? வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சொன்னா கேட்குறாங்களா? சட்டமும் திட்டமும் போட்டாங்க, ஆனா எங்க நிலைமை மாறவில்லை. மாப்பிள்ளை எல்லாரும் நல்ல மனசு வைக்கணும், வரதட்சணை இல்லாம பெண்களை வாழ வைக்கணும்.
அந்த வரதட்சணையில வண்டி கொடுக்குறாங்களே, வண்டியில அவரு மட்டுமா போறாரு? கதாநாயகி உட்கார வச்சுக்கிட்டு தானே போறாரு. வண்டி ஒரு பக்கம் நிறுத்திட்டு கதாநாயகி வீட்டுல உட்கார வச்சுட்டு போறாரா? கிடையாது. அதுக்கப்புறமா வந்துட்டு வரதட்சணை எதுக்கு கொடுக்குறீங்க? சும்மா இருக்கிற ஆளுக்கு இந்த அளவு அந்த ஆளுக்கு அவ்வளவுன்னு எடை போட்டு கொடுக்குறீங்க. இவன் நல்லவன், இவன் என் பொண்ணை பத்திரமா வச்சுக்குவான், அதனால இவனுக்கு இவ்வளவு லஞ்சம் கொடுக்குறேன்னு நம்ம அம்மா மாருங்களும் அப்பா மாருங்களும் லஞ்சம் கொடுத்து பொண்ணை கொடுக்குறாங்க.
இன்னைக்கு ஹீரோ எல்லாம் நல்ல நாள் கெட்ட நாள்னு பார்க்காம எந்த நாளுமே தன்னுடைய தாய் நாட்டுக்காக உழைக்கிறாங்களே காவல்துறையினர், அவங்க நமக்கு ஒரு கதாநாயகர் இல்லையா? எங்கனாச்சும் ஒரு தீ விபத்து ஏற்பட்டுச்சுன்னா தன்னுடைய உயிரை ரெண்டாம் பட்சமா வச்சு மத்தவங்க உயிருக்காக போராடுறாங்களே தீயணைப்பு வீரர்கள், அவங்க நம்மளுக்கு ஒரு கதாநாயகர் இல்லையா? அவ்வளவு ஏன் இன்னைக்கு செருப்பு தைக்கிறாங்க, செப்டிக் டேங்கர் கிளீன் பண்றாங்க, காவாடுறாங்க, குப்பை வர்றாங்க, கட்டிட வேலை கூட செய்யறாங்க. எதுக்காக? தான் நல்லா இருக்கணும், தான் 10 பவுன்ல செயின் வாங்கி போட்டுக்கணும், தான் பட்டு வேஷ்டி கட்டிக்கணும்னா இல்ல, தான் 4 பேர் முன்னாடி அசிங்கப்பட்டாலும் தன்னுடைய மனைவியும் கௌரவமா வச்சு காப்பாத்துறாங்களே. இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க வில்லன் வில்லன்னு. உங்க அப்பாவையோ உங்க கணவரையோ ஒரு வில்லன் நினைச்சா அவர் கூட நம்ம வாழ முடியுமா? ஒரு சகோதரரை ஒரு வில்லன் நினைச்சா அவங்க கிட்ட போய் நம்ம ஒரு உதவி கேட்க முடியுமா? முடியாது இல்ல. இந்த காலத்துல ஆண்கள் வில்லன் சொன்னா இந்த பூமியில தான் நம்மளால வாழ முடியுமா? இன்னைக்கு வாசமில்லா பூ அழகில்லை, நிலா இல்லா வானம் அழகில்லை, வர்ணமில்லா ஓவியம் அழகில்லை, இன்கில்லா பேனா அழகில்லை, இன்கமிங் இல்லா போனும் அழகில்லை. அது போல ஆண்கள் இல்லா இப்பூமி அழகில்லை. அப்பேற்பட்ட ஆண்கள் நிச்சயமா சொல்றேன், அடிச்சு சொல்றேன், சத்தியமா சொல்றேன், கதாநாயகர்களே கதாநாயகர்களே கதாநாயகர்களே.
இன்னைக்கு இருக்க ஆண்கள்லாம் கேட்குறாங்க, அழகான பெண் வேண்டும், அழகா எனக்கு சரிசமமாக சம்பாதிச்சு கொடுக்குற பெண் வேண்டும். ஆனால் வீட்டில் மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க, வீட்டில் செய்கிற வேலையில் பெண் தான் கூட்டணும், பெண் தான் சமைக்கணும், பெண் தான் துவைக்கணும். ஆண்கள் என்ன மேலே வேலை செய்கிறாங்க? உட்காந்து பேப்பர் படிக்கிறது, குளிக்கிறது, கிரிக்கெட் பார்க்கறது, இதை தவிர வேற எதையும் செய்யறதில்ல. இதுக்கு சின்ன உதாரணம் ஒன்று சொல்கிறேன் பாருங்க மேடம். நான் சமைச்சிட்டு இருக்கும்போது வெங்காயம் தீர்ந்து போச்சு.
ம்.
எங்கள் வீட்டுக்காரை கூப்பிட்டு, மாமா கொஞ்சம் கடைக்கு போய் வெங்காயம் வாங்கிட்டு வந்துடுங்கன்னு சொன்னேன். அப்படியே அந்த பேப்பரை தூக்கி இப்படி விசிறி கடாசிட்டு எழுந்திருச்சு நடந்து போனார். போயிட்டு வரும்போது வெங்காயத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. இப்படி கொட்டிட்டு பார்த்தா அத்தனையும் வீணா போன வெங்காயம். மறுநாளும் சரி நீங்களே போய் வெங்காயம் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புனேன். போனார். திரும்பவும் அன்னைக்கும் வீணா போன வெங்காயத்தையே வாங்கிட்டு வந்தார் மேடம்.
ம்.
மூணாவது நாள் என்னால் பொறுக்க முடியல, நானே கடைக்கு போயிட்டேன். போகும்போதே அந்த கடைக்கார பையன், அக்கா வாக்கா, அண்ணன் வரலையா அப்படின்னு கேட்டான். ஏன்டா அண்ணனை கேட்குற? இல்லை அண்ணன் வந்தால் போட்டு கொடுக்க சொல்லி வீணா போன வெங்காயத்தை கவரில் போட்டு வச்சிருக்கேன், ஏன்டா அந்த மாதிரி செய்யற அப்படின்னா, அண்ணா தான் சொன்னாரு, எப்போ பார்த்தாலும் என்னை கடைக்கு போ கடைக்கு போன்னு சொல்றா, அதனால வீணான வெங்காயத்தை கொடு, அப்பதான் நான் வீட்டுக்கு எடுத்து போய் கொடுத்தா இன்னொரு முறை கடைக்கு அனுப்ப மாட்டான்னு. எப்படியாவது எந்த வகையிலையாவது பெண்கள் கிட்ட மொத்தத்தையும் தள்ளிட்டு நம்ம தப்பிச்சுக்கணும்னு நினைக்கிற இந்த ஆண்கள். மேடம், நம்ம 1/4 லிட்டர் பாலுக்கு 250 மில்லி நம்ம போய் வாங்குறோம்.
ம்.
அதுல 70 மில்லி கம்மியா கொடுத்தா வாங்குவீங்களா?
இல்லை, வாங்க மாட்டோம்.
1/4 லிட்டருக்கு ஆங்கிலத்துல என்ன தெரியுமா? Quarter.
ஓ சரி, ஓகே.
Quarter. அந்த குவார்ட்டருக்கு எத்தனை மில்லி தராங்கன்னு தெரியுமா? இங்க இருக்க ஆம்பளைங்க எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஆனா இது வரைக்கும் ஒருத்தர்னா கேட்டிருக்காங்களா? 180 மில்லி தான் மேடம் இருக்கும்.